வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா? இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறேன். ஆடி மாதத்தில் எல்லா வீட்லேயும் ஞாயிற்றுக்கிழமையில கூழ் ஊற்றுவாங்க, செவ்வாய்க்கிழமையில கூழ் ஊற்றுவாங்க. ஆனால் பழக்கம் இல்லாதவங்க வந்து கோயிலில் கண்டிப்பாக ஊற்றுவாங்க. காரணம் என்னென்னா, அம்மனுக்கு வந்து அந்த கூழ் தான் பிரசாதம். அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் வந்து கூழ். அதனால தான் ஆடி மாதத்தில் எல்லா இடத்துலையும் கூழ் ஊற்றுவாங்க. கோயிலில் போனீங்கன்னா கூட அந்த பிரசாதமாக நிறைய பேர் அதை தான் கொடுப்பாங்க அந்த இடத்துல கூட. அதனால் நமக்கு வந்து பழக்கம் இருக்கிறவங்க வீட்டில் ஊற்றுவாங்க, பரவாயில்ல. பழக்கம் இல்லாதவங்க வந்து கேழ்வரகும் அரிசி பருப்பு மூணுத்தையும் வாங்கி கோயிலில் கொடுங்க. பருப்பு கூட தேவையில்லை. அந்த நொய்யின்னு சொல்லுவாங்க. கூழ் கேழ்வரகை அரைச்சி மாவு எடுத்து கூழ் ஆக்கினா நொய் போடுவாங்க, இல்லை ரைஸும் போடலாம், பழக்கம் இருக்கும். ரைஸு கேழ்வரகு, கேழ்வரகை அரைக்கலாம் வேணாம். கேழ்வரகு கடையில் வாங்கி ஒரு கிலோ நம்மளால் முடிஞ்சது அந்த தாயாருக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம மனசில் உள்ளது நீங்கள் கவலை தீரும், நமக்கு நல்லது நடக்கும், நம்ம வீட்டுக்கு நல்லது. அது எல்லா நாளும் கிடையாது. அம்மனுக்கு எல்லா நாள்லேயும் கோயிலில் வாங்கி கொடுத்தாலும் அவங்க வாங்க போகிறது கிடையாது. இந்த ஆடி மாதத்தில் அவ்வளோ ஒரு விசேஷம். அதனால தான் நம்ம வீட்டில் நம்ம ஊற்றலைன்னா நம்ம வந்து கேழ்வரகும் ரைஸும் வாங்கி, இது ஒரு கிலோ அது ஒரு கிலோ வாங்கி நம்மளால் முடிஞ்சது அம்மனுக்கு நம்ம கொடுத்து அதை நம்ம நிறைவேற்றிக்கிது. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஐதீகத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆடி மாதத்தில் கேழ்வரகு நம்ம வாங்கி கோயிலுக்கு சாமிக்கு கொடுக்கணும். அந்த கோயிலில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. எல்லா கோயில்லையுமே அந்த 5 வாரத்தில் ஒரு வாரம் கூழ் ஊற்றுவாங்க எல்லா அம்மன் கோயில்லையும். அது எந்த வாரமாக கூட இருக்கட்டும், முதல்ல 2 3 4 அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறத கேட்டுக்கிட்டு நீங்கள் அந்த முன் வாரம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த கேழ்வரகு கூட அவங்க கலந்து கூழ் ஊற்றுவாங்க. அது நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லைங்களா? நம்ம அம்மனுக்கு நம்ம கூழ் ஊற்றின ஒரு இது நமக்கு வந்து திருப்தி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் செய்யணும்னு அவசியம் இல்லை, சாமிக்கு வாங்கி கொடுத்துடலாம். அந்த மாதிரி வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது தெரிஞ்சுக்கங்க. இது வந்து எல்லா கோயில்லையுமே இருக்கும். நமக்கு இந்த ஆடி மாதத்துல தான் இதெல்லாம் நடக்கும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.